Arudperunjyothi ஆனந்த வணக்கம். மாசி 1 விஷ்ணுபதி புண்ணியகாலம். சகல செல்வங்களை சகல ஐஸ்வர்யங்களை ஒரு தனி ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில எப்படியாவது பெரிய அளவில் செல்வத்தை உருவாக்கிடணும், தன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படியாவது தரித்திரத்தை, வறுமையை, கஷ்டத்தை, கடனை போக்கிடணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பவங்க வருடத்துல 4 தெய்வீக நாட்கள்ல செய்யக்கூடிய ஒரு வழிபாடு எப்பேற்பட்ட எதிர்மறையான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அந்த வாழ்க்கையை நேர்மறையாக மாற்றும். அப்படி மாற்றக்கூடிய ஒரு தெய்வீகமான மகாலட்சுமி குபேர நாள்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஆம், விஷ்ணு பகவானுக்காக கொடுத்த புண்ணிய காலங்களில் யார் ஒருவர் பெருமாள் கோயிலில் சென்று ஒரு சூட்சமமான பரிகாரத்தை செய்யறாங்களோ எப்பேற்பட்ட செல்வ தடைகள் இருந்தாலும் அவர்களுக்கு சரியாகும். மிக முக்கியமாக திருப்பதி, ஸ்ரீரங்கம், காரமடை ரங்கநாதர் கோயில் போன்ற இடங்கள்ல இந்த வழிபாடுகளை செய்யறாங்க. யாரு செய்யறாங்கன்னு உற்று கவனித்தோம் என்றால் பெரும் செல்வந்தர்கள் செய்கிறார்கள், பெரும் செல்வ செழிப்பில் இருப்பவர்கள் செய்கிறார்கள். நமக்கு தெரிஞ்ச மாதிரி சொன்னா மார்பாடிக சேட்டுக இந்த நாள்ல தேடி போய் பெருமாளையும் மகாலட்சுமியையும் கொண்டாடுவாங்க. வரும் பிப்ரவரி 13ஆம் தேதி மாசி 1 விஷ்ணுபதி புண்ணியகாலம் பிறக்கின்றது. முன்கூட்டியே இந்த பதிவை கொடுத்து உலகத்தில் இருக்கக்கூடிய நமது அன்பர்களையும் நண்பர்களையும் எப்படியாவது செல்வ வளமான வாழ்க்கைக்கான தன்மையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவையே நான் பதிவு செய்கிறேன். மாசி மாதம் மங்களகரமான மாதம், மாங்கல்ய மாதம். மாசி மாதத்துல தான் மகா சிவராத்திரி வருது. தகப்பன் சுவாமி என்று முருகனுக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த திருவிளையாடல் நடந்த மாதமும் இந்த மாதம்தான். அற்புதமான கும்பமேளா வரக்கூடிய அற்புத மாதமும் மாசி மக மாதமும் இந்த மாதம்தான். இந்த மாதத்துல தான் மகாலட்சுமி வலம்புரி சங்காக இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டதாகவும் ஒரு கருத்து இருக்கு, உண்மையும் கூட. ஸோ இந்த மாதம் மாசி மாதம் இந்த 2024 வரக்கூடிய முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலங்க. இதில் என்ன செய்யணுங்கிற சொல்கிறேன். ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்தாலும் இதை முழுசாக கவனித்து செய்யுங்க. புதுசாக பார்க்குறவங்க மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. உங்கள் வீட்டில் ஒரு 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணினீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ, ஒரு 100 ரூபாய் செலவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா அதே பலன் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கணும்னு நான் குபேரபீடத்து குபேரரை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு கிடைக்கும். என்ன பண்ணணும்னு சொல்கிறேன்.
பிப்ரவரி 12ஆம் தேதி தை மாதத்தோட கடைசி நாள். அதுக்கு முந்தின நாளில் திசை சுற்றி வழிபாடுன்னு ஒரு வழிபாடு இருக்குது. கல்லுப்பு வச்சு வரமிளகாயை வச்சு நல்லா 8 முறை வலதுபுறமாக இடதுபுறமாக சுற்றி வீட்டுக்கு வெளியே போட்டு எரிச்சிட்டு ஒரு கை கல்லுப்பு போட்டு குளிக்கிற தண்ணியில் குளிச்சுடுங்க. கடலோரத்தில் இருக்கிறவங்க கடலில் ஒரு அரை மணி நேரம் குளிச்சுட்டு வந்துடுங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். அந்த இரவு திருஷ்டியை போக்கிட்டு அடுத்த நாள் காலையில், அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய மாசி 1ன்னு சொல்லக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியோட பிப்ரவரி 13ஆம் தேதி வருகிறது. சரியாக செவ்வாய்க்கிழமை வருது. அன்றைய நாளில் அதிகாலை ஒரு 3 மணியில இருந்து 11 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். இந்த டைமுக்குள்ள தான் செய்யணும். அதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். எப்படி மயித்து முகூர்த்தம் சொல்கிறோமோ, சோடசக்கலை முகூர்த்த நேரம் சொல்கிறோமோ, பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்கிறோமோ, அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரமே. ஸோ இந்த நேரத்தில் சரியாக நீங்கள் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகணும். போகிறக்கு முன்னாடி வெள்ளை நிற மலர்கள் 27 மலர்கள் வாங்கிக்கணும். கூடவே வாய்ப்பு இருந்தால் 27 காசு எடுத்துக்கோங்க. வலம்புரி சங்குல அந்த பூக்களையும் காசையும் வச்சுட்டு பெருமாள் கோயிலுக்கு போய் முதல்ல விழுந்து கும்பிட்டுட்டு கொடிமரத்தை கட்ட கொடிமரத்தையும் கருடாழ்வாரையும் சுத்தி வரணும். 27 முறை சுத்தி வரணும். சுத்தி வரும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே 27 முறை வரணும். ஒவ்வொரு முறையும் வரும்போது அங்க இருக்கக்கூடிய பழிப்பு இடத்துல அந்த காசை ஒன்னையும் அந்த வெள்ளை நிற மலர்களை ஒன்னையும் வரணும். 27 முறை வலம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க அப்படியே ஒரு முறை கோயிலை முழுமையாக சுத்தி வந்து மீண்டும் ஒரு முறை கொடிமரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு கருடாழ்வார்கிட்ட போய் உங்களுக்கு இந்த விஷ்ணுபதி காலத்துல இருந்து அடுத்து வரக்கூடிய விஷ்ணுபதி காலத்துக்குள்ள என்ன செல்வம் வேணும்னு நினைக்கிறீங்க? 2 லட்சம் வேணும், 5 லட்சம் வேணும், 10 லட்சம் வேணும், கோடி வேணும் அப்படிங்கிறத உண்மையா நேர்மையா மனமாற கேட்டுட்டு கருடாழ்வார்கிட்ட வாய் விட்டு கேட்டுட்டு அப்படியே நேரா போய் பெருமாளோட திருவடியிலிருந்து மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பார்த்து அவரை மனசார பார்த்து வணங்கிட்டு கோயில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களான மகாலட்சுமியையோ விநாயகர் பகவானையோ நரசிம்மரையோ எல்லாம் வணங்கிட்டு கோயிலில் கொடிமரத்துக்கு கீழேயோ அல்லது தல விருட்சத்துக்கு கீழேயோ உட்கார்ந்து ஆதி முத்திரை கட்டவரலை உள்ள வச்சு கையை இப்படி வச்சு தொட மேலே இப்படி மேல் நோக்கி வச்சுக்கிட்டு அதே மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் ஓம் நமோ நாராயணா ஒரு 106 முறை 106 முறை சொல்லிட்டு மகாலட்சுமி அஷ்டகத்தை மனதார ஒரு முறை படியுங்க. படிச்சுட்டு கோயில கொடுக்கக்கூடிய பிரசாதத்தையோ அல்லது துளசியோ சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை நீங்கள் முடிக்கலாம். அன்றைய தினத்துல கோயிலில் தயிர் சாதமும் சக்கரை பொங்கலும் தானம் தருபவர்களுக்கு வியாபார ரீதியாக செல்வங்கள் பெருகும், குடும்பத்தில் ஒற்றுமைகள் அதிகரிக்கும். நான் கோவையில் இருக்கக்கூடிய சிங்கநல்லூர் உலகளந்த பெருமாள் கோயிலில் இந்த வழிபாட்டை அன்று செய்ய இருக்கின்றேன். வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க, நானும் பிரசாதம் செஞ்சு கொண்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பெருமாள் உத்தரவு தரணும், கொண்டு வர நான் முயற்சி பண்ணுறேன். நீங்களும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் உங்கள் ஊரில் இந்த வழிபாட்டில் செய்யுங்க. பெருமாள் கோயிலில் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா திருப்பதி, ஸ்ரீரங்கம், காரமடை ரங்கநாதர் கோயில் அங்கே போய் செய்கிறது இன்னும் பல அற்புதங்களை ஏற்படுத்தி தரும். இதை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது புது விஷயத்தை, ஒரு தொழிலை தொடங்குறது, ஒரு பணம் சார்ந்த விஷயத்திற்கு முயற்சி செய்வதை செஞ்சீங்கன்னா உடனே கைகூடிடும். அதுதான் இந்த நாளோட சிறப்பு. ஸோ முழுமையான நம்பிக்கையோடு இந்த மாசி 1 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பயன்படுத்திக்கங்க. அற்புதங்கள் ஏற்படுங்க, அற்புதங்கள் ஏற்படும். மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பண்ணிட்டு வீட்டில் வந்து குலதெய்வ கும்பவசிய வழிபாடு செய்யணும். அதை தனிப்பதிவாக அனுப்புகிறேன். ஏன்னா குலதெய்வத்தை தமிழ் மாதம் முதல் நாளில் குலதெய்வத்தை வசியப்படுத்திட்டீங்கன்னா அந்த மாதம் முழுவதுமே தெய்வ நடமாட்டம் வீட்டில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதை அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஸோ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை மனதார செய்யுங்க. யார் செய்ய போகிறீங்க? விஷ்ணு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நடத்தக்கூடிய ஏதோ ஒரு பயிற்சி வகுப்புகளில் வந்து கலந்துக்கங்க. வரும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். சிவராத்திரி அன்று கிரிவலம் வந்தால் சிவனையும் சித்தனையும் உணர முடியும். அந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நமது அன்பர்களும் நண்பர்களும் தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செஞ்சுட்டு வந்து கலந்துக்கங்க. ஸோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே மாசி 1 அனைத்து விதமான மங்களங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நவநிதிகளையும் தர வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.